உங்கள் பேர் என்ன கடலூர் கண்ணனா எந்த ஊரில் இருக்கீங்க சொக்க சொக்க மகதூர் செங்க கோவில் கோயில் அது செங்க கோவில் வெள்ளிக்கி சொந்தபுரமா தேவக்கோட்டை சிவகங்கை கரெக்டுங்களா ஏன் எத்தனை வருஷமாச்சு மலேசியாக்கு வந்து ஒன்பது அது என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை உடம்புக்கு கைக்கெல்லாம் ஆடுதா சரி என்ன காலில் காலில் கம்மிங்க காலில் என்னது காலில் புண்ணா ஆப்ரேஷனா ஓ இனிப்பு நீர் உங்களுக்கு அதை கேள்வி பண்ணி இனிப்பு நீர்ட்டு ஓ சரி வணக்கம் நான் தான் வந்து கடைசி வளர்ந்த முதல் டாக்டர் தாத்தாமலநாதன் இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு இந்தியன் நாட்டு பிரஜை இந்த பாஸ்போர்ட்டில் வந்து அவரோட பேர் வந்து கண்ணன் பேர் கண்ணன் அப்பா பேர் வந்து சுா இவர் வந்து எந்த ஊர்னு சொன்னால் இந்தியாவில் வந்து செங் செங்கோர் கோவில் வெள்ளிக்கட்டி தொக்கநந்தபுரம் தேவைக்கோட்டை சிவகங்கையில் உள்ளவர் இவர் இவர் வந்து இந்தியாவில் மலேசியாவுக்கு வந்து சுமார் ஒம்பது மாதமாச்சு ஆறு மாதமாக வந்து மலேசியாவில் வந்து வேலை செஞ்சிருக்காரு அவர் உடம்பு சரியான காரணத்தால் வந்து அவரை வந்து ஓனர் வந்து வெளியாகிட்டாரா அங்க இருந்து அதனால என்ன செய்யணும் தெரியாமல் இவர் வந்து மனநோயாயி மனநோயாகி அந்த இடத்துல வந்து பிரிக் வந்து இந்த மாதிரி நடுத்துறையில் வந்து படிச்சுட்டு இருக்கிறாரு ரெண்டாவது மக்கள் மூலிமா வந்து இவர் வந்து உடம்பு சரியாக போனாலும் மருந்து வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து காலில் வந்து முன் வந்துருச்சு கேட்டதுக்கு வந்து புண் வந்துருச்சு இவர் வந்து ஃபேமிலி வந்து அவங்க நாட்டுக்கு வேண்டாடுறாங்கன்னா அதனால் இவர் கூடி சீக்கிரம் வந்து இவர் தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க குடும்பத்தை கண்டுபிடிக்கணும் தயவு செஞ்சு இவரை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சு உடனடியாக என் நம்பருக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஒன்போது ஏழு நாலு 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 நாளுக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும் நன்றி வணக்கம்